இன்னைக்கு நான் இந்த நெஞ்சில் வலிக்கிறது இல்லை, அதுவும் லெஃப்ட் சைடு, சிலருக்கு ரைட் சைடில் வலிக்கிறது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ, அந்த வலிக்கு உண்டான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அந்த வலிக்கும் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அப்புறம் பால்பிட்டேஷன் நிறைய பேர்த்துக்கு வருது. பால்பிட்டேஷன்னா டக் டக் டக்னு அடிக்கிற மாதிரி இருக்கிறது. அதுக்கும் அதோட காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், அதாவது இந்த ஸ்டர்னமில் ரிப்ஸில் இன்ஃப்ளேம் ஆயிட்டு, இன்ஃப்ளமேஷன்னா நீர் கோர்த்துட்டு வலிக்கிறது, இந்த வலிக்கு இதுக்கெல்லாம் எக்ஸசைஸில் இந்த வலி குறையும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வலி வந்து ஆல்வேஸ் ஹார்ட்டு தான்னு, அதுவும் பதினாறு வயசுலேருந்து நினச்சிக்கிறாங்க, மேல் ஃபீமேல். இந்த ஒரு கல்ச்சர் எப்படி வந்ததுன்னு தெரியல. இது மாதிரி ஃபோன் வந்தாவே நான் கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அவங்க வயசு இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அதை விட எங்கே இருக்கவும் சம்டைம்ஸ் வாய்ப்பு இருக்குது. மீறி போனால் முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ட்டு. அது ஏன் வந்து அந்த வயசில் அந்த வயசில் ஒரு ஹார்ட் அட்டாக்கே வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேசிக்காக யோசிங்க, அந்த வயசில் நிறைய பேர்த்துக்கு ஹார்ட் அட்டாக் வருது, வெரி ரேராக யாருக்கோ வருது. அதை சினிமாவில் பார்த்தீங்களா, இல்லை ஏதாச்சும் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்களா, இல்லை உங்களுக்கா அப்படி ஒரு எண்ணமா என்னன்னு தெரியல. அந்த உங்களோட வயசுக்கு வர்றது ரேரு. ரேரை பிடிச்சிக்கூடாது நம்ம. ஒரு ரேரான டிசீஸு, ரேராக நடக்கிற சம்பவம், அது ரேராக தானே நடக்கும். ஆனால் மில்லியன்ஸ் ஆஃப் பேர் வந்து இப்படி நினச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த அது வந்து ரொம்பவும் அஃபெக்ட் ஆகுறீங்கன்ட்டு தான் அதை திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். இப் இங்கே வலி இருந்தால் அது ஹார்ட்டுங்கிறதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் அது கழுத்துலேருந்து வந்த வலி. கழுத்துலேருந்து இங்கே எப்படி வரும்னா கேட்குறீங்க. கழுத்தில் நரம்பு கட்டாயிடுச்சுன்னா ரெண்டு கை ரெண்டு கால் வராது, யூரின் போகிறது டாய்லெட் போகிறதே தெரியாது. அப்படிப்பட்ட மாதிரி மேலேருந்து அந்த நரம்பு ஓடி கீழே வரைக்கும் வர்றப்போ நீங்கள் வந்து அந்த கழுத்தில் ஒரு நரம்பு அழுத்துனா இந்த இடத்துக்கு வலி வராதா? இல்லை கழுத்தில் ஒரு ஜவ்வு வீங்குனா வராதா? கழுத்தில் எலும்பு தேஞ்சு போனால் வராதா? புரியுதா இல்லைங்களா? அதனால கழுத்துலேருந்து வர்ற வலியாக இருக்குது. சம்டைம்ஸ் மசிலில் சதை வந்து வீக்காகி வர்ற வலியாக இருக்குது. இல்லை இன்ஃப்ளேம் ஆகி, அதாவது நீர் கோர்த்துட்டு வர்ற வலியாக இருக்குது. இல்லை ஸ்டர்னம் அண்ட் ரிப்ஸில் அங்கே நீர் கோர்த்துட்டு வர்ற வலியாக இருக்குது. பால்பிட்டேஷன் அதே மாதிரியே சர்வைக்கல்னால வருது. அது தவிர ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸிட்டினால வரலாம். ஸ்ட்ரெஸ்னா மன அழுத்தம், டிப்ரெஷன்னா சோகம், ஆங்ஸிட்டினா ஃபியூச்சர் நினச்சி பயப்படுறது. சரி, கழுத்தில் இருக்கிற டிசீஸ்க்கெல்லாம் பேர் என்னென்னா சர்வைக்கல் ஸ்ட்ரெயின்னால வரலாம். அப்படின்னா கழுத்தை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிடுறீங்க. சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னால வரலாம், அதாவது எலும்பு தேய்மானத்தில். அது தவிர டிஸ்க் பல் ஜவ்வு வீங்கிறதுனால, டிஸ்க் ப்ரொட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுனால, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிறதுனால, அப்புறம் பிரேக்கியல் நியூராலஜியா நரம்பு அழுத்துறதுனால எல்லாம் வரலாம். ஸோ இந்த மாதிரி அதனால எல்லாம் வந்து இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பெயின் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரேடியேட் ஆகுது. இதை தவிர இந்த சிம்டமோட சிலருக்கு நிற்கிது. சிலருக்கு பார்த்தா இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸில் இந்த இதுக்கு பேர் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு, இதுக்கு பேர் ட்ரப்பீசியஸ், இந்த இடத்துல வந்துடுது. அது தவிர ஸ்கேப்புலான்னு பின்னாடி இருக்கிற எலும்பில் சிலர் கையில் கரண்ட் விடுற மாதிரி, சிலர் கை விரல் மரமரப்பு, கையில் ஒரு மாதிரி குடைச்சல் மாதிரி, சிலருக்கு ஒரு பக்க தலைவலி ரைட்டோ லெஃப்ட்டோ, சிலருக்கு சைனஸில் இங்கே தாடையில் டிஎம்ஜே பெயின், அப்புறம் கண்ணுக்குள்ளே வலி, இல்லாட்டி மயமயன் இருக்கிறது, தலை சு குத்துற மாதிரி இருக்கிறது, இல்லைன்னா தலை சுத்தல், அதாவது கிடினஸ், இல்லை வாமிட்டிங் சென்சேஷன், நாசியா மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும், ஆனால் வாமிட் வராது. அது தவிர சிலருக்கு இம்பேலன்ஸே வந்துடுது. இதெல்லாம் அதோட சிம்டம் தான். இதுக்குன்னு இப்போ எக்ஸசைஸ் சொல்லித்தர ஆரம்பிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி rotation clockwise one two three four five six seven, rotation anti clockwise one two three four five six seven. இதை தவிர கையை கோர்த்துட்டு one one two three four five six seven eight nine ten கீழே போடுறது. One one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இது மாதிரி செவன்னு. அதை தவிர என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த மாதிரி shoulder bracing one two three four five six seven, இந்த நாலு எக்ஸசைஸும் பண்ணுங்கள். Rotation clockwise, rotation anti clockwise, கையை கோர்த்துட்டு லிஃப்ட் பண்ணுறது, கீழே போடுறது. இது இதில் எல்லாம் இந்த இடமெல்லாம் சர்க்குலேஷன் அதிகமாகி சர்வைக்கலில் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி, அதாவது மசில் ஸ்பேசம் குறைஞ்சி பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி இன்ஃப்ளமேஷன் அந்த இடத்த விட்டு கிளம்பி நல்லாயிருக்கும். இதை தவிர க்யூர் எப்போவுமே பெரிய பெரிய விஷயத்தில் மெஷினில் பெரிய ஒரு டெக்னிக் கழுத்து பிடிச்சி இப்படி திருப்பி விட்டா திருப்பி விட்டானா இப்படி இல்லை ஏதோ ஒன்று திருப்புற மாதிரி வீடியோஸ் பார்த்தேன். அந்த மாதிரியெல்லாம் க்யூர் ஆகிறது, க்யூர் ஆகாது, ஆனாலும் டெம்பரரியாக இருக்கும். பர்மனெண்ட் க்யூர் எதில் தெரியுங்களா? மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுல, அன்பாக இருக்கிறதுல, இதுலேயே எழுபது சதவீதம். இதை தவிர நல்லா தூங்குறதுல, நைட் ஆனால் கரெக்டாக தூங்கிடணும். நைட் ஒம்பது மணிக்கு படுத்துட்டு காலைல ஆறு ஏழு மணிக்கு எந்திரிக்கணும். ஒம்பது பத்துக்கு படுத்துட்டு தண்ணி மூணு நாலு லிட்டர் கரெக்டாக குடிச்சிறதுல, பழங்கள் காய்கறிகள் டெய்லி சாப்பிட்றதுல, மூணுலேருந்து ஏழு வகையான பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றதுல, அப்புறம் நேர்மை, நியாயம், அன்பு, யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது, கூட இருந்து குழி பறிக்கக்கூடாது, நம்ம நல்லவங்களாக இருக்கணும், நல்லதாக நல்ல எண்ணத்தை ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம், தர்மம் பண்ணுறவங்களா இருக்கணும்.
சிக் கஞ்சத்தனத்தில் அவ்வளோ நோய்கள் வருது. கிரிமினல் தனத்தில் அப்படி நோய்கள் வரும். ஏன்னா எந்நேரமும் கெட்ட எண்ணம். ஸோ இதையெல்லாம் மாற்றி நல்லபடியாக இருந்தோம்னா இதெல்லாம் சுத்தமாக வராது. நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கும் வரலாம். அது வந்து உணவில் மாற்றமாக இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, அப்பாவியாக எந்நேரம் செல்ஃபோனை குனிஞ்சு பார்த்துக்கிட்டு அந்த மாதிரியும் வரத்தான் செய்யும். நான் இல்லைன்னு சொல்லலை. இதுலேயும் பா பாசிபிள் இருக்குது, அதுலேயும் இருக்குது. ஆனால் இருக்கலையே அதிக பாசிபிலிட்டி மனநிலையில் தான். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.